நண்பர்களே, ஒரு நாளை நினைச்சு பாருங்க. நீங்க உங்கள் இதயத்துக்குள் நிம்மதியாக “இது நடக்கும்” என்று சொன்ன அந்த சில நொடிகள். அந்த நொடிகளில்தான் பிரபஞ்சம் உங்கள் பெயரை அழைத்தது. அந்த சிறிய நம்பிக்கைதான் இன்று நீங்கள் இங்கே வர காரணம். இந்த வீடியோ உங்களுக்காகவே வந்துள்ளது. இது ஒரு தற்செயல் அல்ல, இது ஒரு தெய்வீக சமிக்ஞை. ஏன் சில நேரங்களில் வாழ்க்கையில் எல்லாம் நின்று போயிருப்பது போல தோன்றுகிறது? ஏன் நம்ம நம்பிக்கை கூட சில சமயம் சோதனையாய் மாறுகிறது? ஏன் சில கனவுகள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் தூரம்தான் என்று தோன்றுகிறது? பதில் மிகவும் எளிது. அந்த கனவு இன்னும் உங்கள் நம்பிக்கையின் அளவுக்கு உயர்ந்து வரவில்லை. பிரபஞ்சம் நம்மை சோதிக்காது, அது நம்மை அமைதியில் வளர வைக்கும். நீங்க ஏதாவது ஒன்றை மிக ஆழமாக நம்பியிருக்கலாம். ஒரு வேலை கிடைக்கும், ஒரு உறவு மாறும், ஒரு வாய்ப்பு வரும், அல்லது உங்க வாழ்க்கை மாற்றம் காணும். ஆனா அந்த நம்பிக்கையின் ஆழத்தில் ஒரு ஒளி உண்டு. அதுதான் உங்கள் விதியை மாற வைக்கும் அதிர்வு. நம்பிக்கை என்றால் அது வெறும் சொல்லல்ல, அது ஒரு அதிர்வெண். நீங்க “இது நடக்கும்” என்று நம்பும் அந்த நேரத்தில் உங்கள் மன அதிர்வு பிரபஞ்சத்தின் அதிர்வோடும் ஒத்திசைகிறது. அந்த ஒத்திசைவுதான் அற்புதத்தின் ஆரம்பம். பலர் கேட்கிறார்கள், நான் நம்புறேன், ஆனா நடக்கலையே. நண்பர்களே, நம்பிக்கை என்பது கடைசி வரை பிடித்து நிற்கும் சக்தி அல்ல. அது இன்னும் நடக்கலை என்ற தருணத்திலும் இது நடக்கும் என்று சொல்லும் தைரியம்தான். அந்த தைரியம்தான் உங்களுக்கான கதவை திறக்கும் சாவி. நீங்க ஒரு விதையை கையில் வைத்திருப்பதாக நினைச்சுக்கோங்க. அதை மண்ணில் விதைக்கிறீங்க. அடுத்த நாளே மலரா? இல்ல. ஆனா அதுக்குள் வாழ்க்கை நடக்குது. அது மண்ணுக்குள் அமைதியாக வளருது. அதுபோலதான் உங்க நம்பிக்கையும். நீங்க அதை இது நடக்கும் என்று விதைத்த அந்த நாளிலேயே உங்க விதி மாறும் செயல் ஆரம்பமாகுது. ஒரு நாள் நீங்க உங்களுக்குள்ளே இது முடிந்தது என்று எண்ணினாலும் பிரபஞ்சம் சொல்லும், இன்னும் முடியல, இன்னும் உனக்கு நேரம் வரவில்லை. அது காத்திருப்பதல்ல, அது உங்களை தயாராக்குது. ஒவ்வொரு தாமதமும் ஒரு தெய்வீக தள்ளல். அது உங்களை சரியான பாதையில் அமைத்துக் கொடுக்கிறது. நீங்க நினைச்சு பாருங்க, எப்போ நீங்க மனதார நம்பினீங்க, அந்த நாளில் சிறிய சிறிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில் நடந்திருக்கும். ஒரு திடீர் சந்திப்பு, ஒரு அழைப்பு, ஒரு நல்ல செய்தி, அல்லது யாரோ ஒருவரின் புன்னகை, அனைத்துமே உங்க நம்பிக்கைக்கு பதிலாக வரும் சமிக்ஞைகள்தான். நம்பிக்கை என்பது உண்மைக்கு முன்னாடி உணர்வது. நீங்க இன்னும் அந்த கனவை பார்க்கவில்லை என்றாலும் அது வந்து கொண்டிருக்கிறது என்று நம்புவதுதான் உண்மையான சக்தி.
அந்த நம்பிக்கையை உலகம் கேட்கும். பிரபஞ்சம் உங்கள் அதிர்வை உணரும். அது உங்கள் அருகில் நிகழ்வுகளை ஒத்திசைக்கும். ஒரு சிறிய சிந்தனைதான், ஒரு சிறிய நம்பிக்கைதான். ஆனா அது உங்க விதியையே மாற்றிவிடும். நீங்க ஒரு தருணத்தில் இது நடக்கும் என்று சொன்னால் அந்த வார்த்தை பிரபஞ்சத்துக்கு அனுப்பப்படும் குறியீடு. அது உங்கள் வாழ்க்கை வரைபடத்தில் ஒரு புதிய கோட்டை வரைந்துவிடும். அந்த தருணத்திலிருந்துதான் உங்க கனவுகள் நிழலிலிருந்து ஒளிக்கு வர ஆரம்பிக்கிறது. அது உடனே நடக்காது, ஆனா அது உறுதியா நடக்கும். ஏன்னா பிரபஞ்சம் ஒரு கணக்குடன் செயல்படும். அது ஒருபோதும் தப்பாது. அது உங்க நம்பிக்கையின் அதிர்வுக்கு தகுந்த நேரத்தை தேர்ந்தெடுக்கும். நீங்க எப்போ உங்க மனதுக்குள் நிம்மதியாக சொல்றீங்க, இது நடக்கும், அந்த ஒரு சொல்லில்தான் எல்லாம் துவங்குகிறது. அந்த சொல்லில்தான் உங்கள் ஆன்மா, கடவுள், பிரபஞ்சம் மூன்றும் இணைகிறது. அது ஒரு நொடிக்கு சிறியதாக தோன்றலாம். ஆனா அந்த நொடியே உங்கள் வாழ்க்கையின் பெரிய திருப்பம். நீங்க இதை நினைச்சு பாருங்க. நம்பிக்கை என்றால் அது கண்களுக்கு தெரியாது, ஆனா அது உணர்வுக்கு தெரியும். உங்கள் உள்ளம் சொல்றது போல நடக்கும். ஏன்னா அதுதான் பிரபஞ்சத்தின் விதி. அதனால் நண்பர்களே, இப்போ நீங்க எந்த நிலையில் இருப்பீங்கனாலும் நீங்க ஒரு விஷயத்துக்கு இது நடக்கும் என்று சொல்லிவிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, அந்த நம்பிக்கையை உயிரோடு வைத்துக்கோங்க. ஏன்னா அந்த நம்பிக்கையில்தான் உங்க விதி உயிருடன் இருக்குது. அந்த நம்பிக்கையே உங்க கதவை திறக்கும் திறவுகோல். ஒரு நாள் நீங்க திரும்பி பார்ப்பீர்கள். அப்போ உங்க மனசு சொல்லும், அந்த நாள் நான் இது நடக்கும் என்று நம்பினேன், அதுவே என் வாழ்க்கையை மாற்றிய நாள்.
அந்த ஒரு நொடி, அந்த ஒரு நம்பிக்கை, அது சாதாரண சிந்தனை இல்லை நண்பா. அது உங்களுக்குள் பிறந்த ஒரு தெய்வீக அலை. அந்த அலைதான் இப்போ உங்கள் வாழ்க்கையை புதிய திசையில் இழுத்து செல்கிறது. நீங்கள் இது நடக்கும் என்று சொன்னபோது அந்த வாக்கியம் வெளியில் ஒலித்தது இல்லை, அது பிரபஞ்சத்துக்குள் ஒலித்தது. பிரபஞ்சம் அதை கேட்டு பதிலளிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் இப்போ உங்க வாழ்க்கையில் நடக்கிற ஆற்றல் மாற்றம். சிலருக்கு அது புரியாது, சிலர் உங்களை சந்தேகிப்பார்கள். ஆனா உங்களுக்கு மட்டும் தெரியும் அந்த ஒரு நிமிஷம் எவ்வளவு வலிமையானது என்று. நம்பிக்கை ஒரு ஒளி. நம்பிக்கை என்றால் பலர் சொல்வார்கள் பாசிட்டிவ் திங்கிங். ஆனா உண்மையில் அது ஒரு சூட்சம ஆற்றல், அது ஒரு ஒளி. அந்த ஒளி உங்கள் கண்ணுக்கு தெரியாது, ஆனா உங்கள் சுற்றிலும் பரவி நிற்கிறது. ஒருவித சீடு மண்ணில் விழும்போது உடனே மரமாகாது, அது மெதுவாக முளைக்கும். அதுபோல நீங்கள் நம்பிக்கை வைத்த அந்த தருணம் உங்கள் விதியின் விதை. இப்போ அது முளைக்குது. நீங்கள் பார்க்கவில்லை என்றாலும் அது வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுதான் விதி மாறும் நேரம், விசுவாசத்தின் குரல். சில சமயம் நீங்கள் தனியாக இருப்பீர்கள். சில நேரங்களில் உங்கள் பக்கம் யாரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் அந்த நேரங்களில்தான் நம்பிக்கை உங்கள் பக்கம் நிற்கும். நம்பிக்கை பேசாது, ஆனா அதன் குரல் நிம்மதியாக இருக்கும். அது சொல்வது ஒன்றுதான், அமைதியாக இரு, அனைத்தும் சரியாகும்.
அந்த குரல் உங்கள் உள்ளத்திலிருந்து வரும். ஆனா அதற்கு பின்னால் பிரபஞ்சத்தின் சக்தி இருக்கும். அந்த குரல் தான் உங்கள் தெய்வீக வழிகாட்டல். அதை கேளுங்கள் நண்பா, அது உங்களை வழிநடத்தும். பிரபஞ்சத்தின் பதில். நீங்கள் நம்பியதும் பிரபஞ்சம் அசைய ஆரம்பித்தது. நீங்கள் எண்ணியதும் அதற்கான நிகழ்வுகள் உருவாக ஆரம்பித்தன. சில நேரங்களில் அவை சோதனையாக வரும். ஆனா நினைவில் வையுங்கள், சோதனை என்றால் தடையில்லை, அது ஒரு மாற்றத்தின் அறிகுறி. உங்கள் வாழ்க்கையில் சிலர் விலகியிருப்பார்கள், சில வாய்ப்புகள் மறைந்திருக்கும். ஆனா அதற்கு பின்னால் ஒரு பெரிய திட்டம் வேலை செய்கிறது. பிரபஞ்சம் சில கதவுகளை மூடுகிறது, ஏனெனில் அது உங்களுக்கு புதிய கதவுகளை திறக்கிறது. அந்த நிமிஷத்தில் நீங்கள் காணவில்லை என்றாலும் பின்னர் பார்த்தால் புரியும், அது ஒரு ஆசீர்வாதம்தான். விதி மாறும் நிமிஷம். அந்த ஒரு நம்பிக்கை தருணம் உங்களுக்குள் ஒரு புதிய புரிதல் உருவாக்கிவிட்டது. இப்போது நீங்கள் முன்னால் போவதை நிறுத்த முடியாது. நீங்கள் முந்தைய மனிதர் இல்லை. உங்கள் எண்ணம் மாறிவிட்டது, உங்கள் ஆற்றல் மாறிவிட்டது, உங்கள் விதி திசை மாறிவிட்டது. நீங்கள் இன்று வேறு மாதிரி உணர்கிறீர்களா? அது காரணமில்லாததில்லை, அது உங்கள் ஆன்மா மீண்டும் விழித்தெழுந்தது என்பதற்கான சின்னம். நீங்கள் மீண்டும் நம்பத் தொடங்கியிருக்கிறீர்கள். அதுதான் விதி மாறும் நேரம். நம்பிக்கையின் காந்தம். நீங்கள் நம்பிக்கை வைத்தால் அந்த ஆற்றல் ஒரு காந்தம் போல் வேலை செய்கிறது. அது உங்கள் வாழ்க்கையில் சரியான விஷயங்களை இழுத்து வருகிறது. அது உங்களுக்கு தேவையானவர்களை, சரியான வழிகாட்டல்களை, அன்பை, அமைதியை, வாய்ப்பை அனைத்தையும் கொண்டு வரும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே, தொடர்ந்து நம்பிக்கையை உயிருடன் வைத்திருங்கள். ஏனெனில் நம்பிக்கையே விதிமாற்றம் நிகழ்வதற்கான மையம். அது இல்லையெனில் பிரபஞ்சம் இயங்காது. சொற்களில் சக்தி உள்ளது. நீங்கள் சொன்னது ஒரு சாதாரண வார்த்தை அல்ல. இது நடக்கும். அது ஒரு தெய்வீக உத்தரவு. பிரபஞ்சம் அதை ஒரு ஆணை போல எடுத்தது. அந்த சொல்லில் உள்ள ஆற்றல் எப்போது உங்கள் வாழ்க்கையில் வடிவம் பெறுகிறது. அதனால்தான் எப்போதும் பேசும்போது நீங்கள் சொல்லும் வார்த்தைகளை பிரபஞ்சம் கேட்கிறது. அது பதிலளிக்கிறது. சில சமயம் மௌனமாக, சில சமயம் அதிசயமாக. அதனால் நீங்கள் சொல்லுங்கள், நான் அமைதியாயிருக்கிறேன், எனது வாழ்க்கை வளமாக மாறுகிறது, எனக்கு தேவைப்படும் அனைத்தும் எனக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தைகள் வெறும் சொற்கள் அல்ல, அவை புதிய நிஜத்தை உருவாக்கும் ஆற்றல் அலைகள். உங்கள் ஆன்மா விழித்தெழும்போது, இப்போது உங்கள் ஆன்மா விழித்திருக்கிறது. அது உங்களை வழிநடத்துகிறது. நீங்கள் உணரும் அந்த அமைதியான வலி கூட அது மாற்றத்தின் அடையாளம். ஏனெனில் ஆன்மா விழிக்கும்போது பழையதை விட்டுவிட வேண்டி வரும். சில பழக்கங்கள், சில மனிதர்கள், சில நினைவுகள் விலகும். அது வலி தரலாம், ஆனால் அது உங்களை விடுதலை செய்யும். நீங்கள் இப்போது புதிய உங்களை உருவாக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். அது மெதுவானது, ஆனா ஆழமானது. பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது, நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள்.
உங்கள் நேரம் வந்துவிட்டது. நீங்கள் இதை கேட்கிறீர்கள் என்றால் அது தற்செயல் அல்ல. இது பிரபஞ்சத்தின் ஒரு சின்னம். நீங்கள் எத்தனை காலம் காத்திருந்தீர்கள்? எத்தனை முறை விழுந்தீர்கள்? ஆனால் இப்போது அந்த காலம் முடிந்துவிட்டது. இது உங்கள் விதி மாறும் நேரம். இது உங்கள் நம்பிக்கை வெற்றி பெறும் நேரம். இது உங்கள் புதிய தொடக்கம். இனி நீங்கள் பழைய வாழ்க்கையை மீண்டும் காண மாட்டீர்கள். ஏனெனில் நீங்கள் இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்டவர். UniverseMessage final alignment. இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே. ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் அந்த ஒரு வரியை மனதிற்குள் சொல்லுங்கள். எனக்கு தேவைப்படும் அனைத்தும் சரியான நேரத்தில் வந்து சேரும். இந்த வார்த்தைகள் பிரபஞ்சத்தை சீரமைக்கும். உங்கள் எண்ணங்கள், உங்கள் உடல், உங்கள் சுற்றுப்புறம் அனைத்தும் அந்த அதிர்வோடு ஒத்திசைவடையும். அதுதான் அலைன்மெண்ட். அதுவே உங்கள் ஆசைகள் நிஜமாக மாறும் தருணம். உங்கள் கதை இன்னும் முடிவடையவில்லை. நீங்கள் இதுவரை எதிர்கொண்டது தொடக்கம் மட்டும். உங்கள் வாழ்க்கையின் அழகான அத்தியாயம் இன்னும் எழுதப்படவில்லை. அது இப்போ எழுதப்படுகிறது. உங்கள் நம்பிக்கையால். நீங்கள் பார்த்த ஒவ்வொரு சோதனையும், நீங்கள் சிந்தித்த ஒவ்வொரு நிறவும், அவை அனைத்தும் உங்களை இங்கு கொண்டு வந்திருக்கின்றன. இது ஒரு தற்செயல் தருணம் இல்லை. இது உங்கள் தெய்வீக நேரம். அமைதி, நிம்மதி. இப்போது ஆழமாய் மூச்சை விடுங்கள். உங்கள் உள்ளம் அமைதியடையும். அந்த அமைதிக்குள் பிரபஞ்சத்தின் சத்தம் உள்ளது. அது உங்களிடம் மெதுவாக சொல்கிறது, நீங்கள் நம்பினீர்கள், அதற்காக நான் உங்களை ஆசிர்வதிக்கிறேன். நீங்கள் இதை இன்று கேட்டது தற்செயல் அல்ல. அது ஒரு சின்னம். பிரபஞ்சம் உங்களுக்கு பதில் அனுப்பியுள்ளது. நம்பிக்கையை உயிரோடு வைத்திருங்கள். ஏனெனில் நீங்கள் இது நடக்கும் என்று நம்பிய அந்த ஒரு தருணமே உங்கள் விதி மாறும் நேரம். நன்றி.